எப்படிப்பட்ட அரசுகள்? பேருந்து கட்டணம் உயருது, பால் வில கட்டணம் உயருது, பால் குழந்தைகள் முதியோருக்கான அத்தியாவசிய உணவு அது உயருது. பேருந்துல எவன் போவான்? சொந்தமா கார் வச்சிருக்க முடியாதவன், மோட்டர் சைக்கிள் வச்சுக்க முடியாதவன், சேர் ஆட்டோல போக முடியாதவன், ஆட்டோல போக முடியாதவன் தான் பேருந்துல போவான். மாசம் 3000 4000 சம்பளம் வச்சிருக்கவன் தான் போவான். நாட்டின் நிதி நெருக்கடி யார்கிட்ட சமாளிக்க வேண்டியது இருக்குது? அன்றாடங்காட்சி 3000 4000 சம்பளம் வாங்குறவன்ட்ட 100 ரூபாய் 80 ரூபாய் பேருந்து கட்டணத்தை ஏற்றித்தான் சரி செய்ய வேண்டியது இருக்குது. எவ்வளவு இழப்பீடு, எவ்வளவு நட்டம்? 41,000 கோடி. இது 4000 கோடியாக இருக்கும்போது 4 கோடியாக, 14 கோடியாக, 40 கோடியாக இருக்கும்போது சரி செய்யாது என்னத்தை நக்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு வயட்டையும் பதில் இல்லை. இது எதனால 41,000 கோடி எப்படி வந்தது இந்த இழப்பு? எல்லா பேருந்துகளும் நிறைந்து வழிகிறதே, படிக்கட்டுகளில் தொங்கிக் கொண்டு பயணம் செய்கிறாரே பயணி, நட்டம் எப்படி வந்தது? எந்த தனியார் போக்குவரத்து நிறுவனமும் நட்டத்தில் இயங்குகிறது என்று போக்குவரத்தை மூடலையே, நிறுத்தலையே, பிறகு எப்படி நட்டம் வந்தது? அப்ப 41,000 கோடி இழப்பு வருகிற வரை எவனோ ஒருத்தன் சுரண்டி இருக்கான், கொளுத்திருக்கான், திண்டிருக்கான். இதை கருணாநிதி அவர்கள்ட்ட கேட்டீங்கன்னா அம்மையார் ஜெயலலிதாவே காரணம் என்பார். அம்மையார் ஜெயலலிதாட்ட காட்டிங்கன்னா மொத்த அயோக்கியத்தனத்தையும் செஞ்சது அவர் தான். அப்ப இப்படிப்பட்ட ஒரு நாடு 37 விழுக்காடு மின் கட்டணத்தை உயர்த்திருக்கு. மின்சாரமே இல்லாத ஒரு நாட்டில் இலவச மிக்சி, இலவச கிரைண்டர், இலவச மடிக்கணினி, இலவச தொலைக்காட்சி. என் அன்பு மக்கள், இதையெல்லாம் நாம் கொண்டு வந்து உங்களுக்கெல்லாம் கொடுத்திருந்தால் தயவு செய்து எல்லோரும் கொண்டு வாருங்கள். அண்ணன் உதயகுமார் ஒரு தலைமையில கொண்டு போய் காயிலாங்கடையில போட்டு, இந்தாடா மின்சாரமே இல்லாத ஊர்ல அது எதுக்குடா அண்டா குண்டா மிக்சி கிரைண்டரு இந்த டிவி இதையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன தாய்க்கு வச்சு தூங்குறதா? ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு அரசு, தொலைநோக்கு பார்வை உள்ள ஒரு தலைமை, மிக்சி, கிரைண்டர், டிவி, பிரிட்ஜ் இதையெல்லாம் மின்விட மின்சாரம் இதையெல்லாம் இந்த மின்விசிறி இதையெல்லாம் கொடுப்பதற்கு பதிலாக சூரிய ஒளியின் மூலமாக மின் உற்பத்தி செய்து கொள்கிற அந்த சோலார் எந்திரத்தை கொடுத்திருக்கலாம். அது மொத்த விலையே 30,000 40,000 தான் வரும். வீட்டுக்கு வீடு மழை நீர் சேகரிப்பை வலியுறுத்தியது போல வீட்டுக்கு வீடு உனக்கு தேவையான மின் உற்பத்தி நீர் செய்துக்கு இந்த சோலார் எந்திரம் என்று கொடுத்திருக்க முடியும். அது ஏன் கொடுக்கல?
365 நாள்ல 260 நாள் மேகமூட்டம் இல்லாத சூரிய ஒளி கிடைக்குங்கிறான் தமிழ்நாட்டில். அது ராஜஸ்தானில் தார் பாலைவனம் போல பாலைவனத்துல 365 நாள்ல 300 நாட்களுக்கு மேலான நாட்கள் மேகமூட்டமே இல்லாத சூரிய ஒளியை நாம் பெற முடியும் என்கிறான். தேவையான அளவிற்கு நாம் மின்சாரத்தை தயாரித்துக் கொள்ளலாம் என்கிறான். கயத்தாறில் இருந்து கன்னியாகுமரி வரை காற்றாலை நம்ம பார்த்தோம். அது மாதிரி எல்லா கடற்கரை நகரங்களிலும் நாம் காற்றாலைகளை வைத்து தேவையான அளவிற்கு மின் உற்பத்தி செய்து கொள்ளலாம் என்கிறார். ஆனா இதையெல்லாம் ஏன் செய்யல? எல்லாம் கமிஷன் இல்லை. ரஷ்யா கொடுத்த அணு உலையை வச்சா கமிஷன் இருக்கு. ஏன் திறந்தாகணும் திறந்தாகணும் நெஞ்சிலே வாயிலை அடிச்சு தலையிறான்? வாங்கி தின்ற காசுக்கு கணக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு. அதனாலதான் இந்த அணு உலையை திறந்தே ஆக வேண்டும், திறந்தே ஆக வேண்டும் என்று அவன் பேசுறான். இப்ப நமக்கு எப்ப நம்பிக்கை வந்திருக்கும்? ஒருவேளை இந்த அணு உலை ஆயுள் முடிந்து மூடுகிற போது இந்த அரசு பொறுப்போடும் கடமை உணர்வோடும் இதை வந்து அப்புறப்படுத்தும் அகற்றும் என்ற நம்பிக்கை நமக்கு எப்போது வந்திருக்கும்? போபால் விஷவாயில செத்தவன் அவனுக்கு எத்தனை 20 30 ஆண்டுகள் கழித்து 2000 ரூபாய் மானியம் கொடுக்குறான். 2000 ரூபாய் நிவாரணம். அதுல பாதிக்கப்பட்டவன் கையிலிருந்து காலிலிருந்து உடல் ஊனமா போனவன் பிச்சை எடுத்துக்கொண்டு அலைகிறான். இன்னைக்கு சாட்சி, சத்திய சாட்சியாக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், பிச்சை எடுத்துக்கொண்டு. இந்த தேசம்தான் சொல்லுது அணு உலை பாதுகாப்பானது என்று. கடலூர்ல, புதுச்சேரியில, கடலூர் மாவட்டத்துல தானே புயலால் நமது அன்பு உறவுகள் பாதிக்கப்பட்டாங்க. இழப்பீடு எவ்வளவு? 5248 கோடி. புதுச்சேரியில 2500 கோடிக்கு மேலாக. இதுவரை உரிய நிவாரணம் கொடுக்கல. நிலத்துல மரத்தை இழந்தவன் நிலத்தையே பார்க்கல. ஏன்னா அதை வெட்டி அப்புறப்படுத்துவதற்கே பல லட்சம் ரூபாய்கள் தேவைப்படுது. அவன்கிட்ட அவ்வளவு பணம் இல்லை. 50 வருடமாக வளர்ந்து பலன் தந்து கொண்டிருந்த மரங்கள் சாஞ்சிருச்சு. இனி அது வளர்ந்து பலன் தருவதற்கு 10-15 ஆண்டுகளுக்கு குறையாமல் ஆகும். அதுவரை அவன் வாழ்க்கை பட்டினி தான். இதை பற்றி கவலை இல்லை. அப்ப பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கத்தில் வந்து நின்று உடனடியாக அதற்கான நிவாரணத்தை தருகிற ஒரு அரசாக இருந்தால் அணு உலை ஆயுள் முடிந்த பிறகு இதை அப்புறப்படுத்தும் என்ற நம்பிக்கை நமக்கு வரும். அப்ப திரும்பி கூட பார்க்கல. அப்படிப்பட்ட நோக்கமற்ற தன்னல தலைமைகள், சுயநல குழுக்கள் இந்த மண்ணை ஆள்கிற போது எம் மண்ணின் மக்களின் நலன், அவர்களுடைய எதிர்காலத்தை பற்றி சிந்திப்பதற்கு இங்கே எவரும் இல்லை. இதனால்தான் நாம் தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தை போராடிக்கொண்டே இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.
ஆனால் நேற்று எனக்கு சொன்ன தகவல் படி நிச்சயமாக நம் மீது புனையப்பட்ட வழக்குகளை எல்லாம் அவர்கள் சிறுக சிறுக திரும்ப பெறுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த நமது கோரிக்கைகளை எல்லாம் அவர்கள் நிறைவேற்றுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதை நிறைவேற்றாத வரை நாம் இந்த போராட்டத்தில் இருந்து பின்வாங்கப் போவதும் இல்லை. இந்த போராட்டத்தை நாம் ஒருபோதும் கைவிடப் போவதும் இல்லை. என் அன்பு மக்களே, நினைத்து பார்க்கிறேன், என் அண்ணன் உதயகுமார் அவர்கள் தலைமையில் தொடர்ச்சியாக இங்கே முன்னெடுக்கப்பட்ட பட்டினி போராட்டத்தை நிறுத்த வேண்டும் என்று ஒவ்வொரு தலைவரிடத்திலும் சொல்லி, அண்ணன் உதயகுமாரிடத்தில் சொல்லுங்கள், அவர் உயிர் தமிழ் தேசிய இனத்தின் சொத்து, அவரை பாதுகாப்பது நமது ஒவ்வொரு தமிழரின் கடமை. எனவே இந்த பட்டினி போராட்டத்தை கைவிட்டு விட்டு மாற்று வழியில் நமது போராட்டத்தை தொடரலாம் என்று வலியுறுத்தியவன் நான். நானே பலமுறை அண்ணனிடத்தில் அலைத்தொடர்பில் பேசி, அண்ணா இந்த உண்ணாநிலை போராட்டத்தை கைவிடுங்கள், உங்கள் உடல் பாதிக்கப்பட்டால் மருத்துவமனையில் சேர்ப்பது என்ற நிலையில் உங்களை கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்த்துவிட்டு நம் மக்களை அடித்து அச்சுறுத்தி போராட்டத்தை திசை திருப்பி விடுவார்கள், உங்கள் உடல் நலம் மிகவும் முக்கியம், எனவே இந்த போராட்டத்தை கைவிடுங்கள் என்று வலியுறுத்தி பேசி அந்த போராட்டத்தை கைவிட வைத்த நானே மறுபடியும் என் தாய்மார்கள் முன்னெடுக்கிற பட்டினி போராட்டத்தை தொடங்கி வைக்க வேண்டிய நிலையில் நிற்கிறேன் என்று நினைக்கும் போது ஒரு பக்கம் வருத்தம் இருந்தாலும் வேற வழி இல்லை, எமது இந்த போராட்டத்தை வெல்வதற்கு வேறு வழி இல்லை என்பதால் இந்த எமது தாய்மார்கள் முன்னெடுக்கிற இந்த பட்டினி போராட்டத்தை தொடங்கி வைக்கிற நிலையில் நான் நிற்கிறேன். இங்கே பேசிய என் அன்பிற்குரிய அண்ணன் அரிமாவளவன் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் என்னிலும் மேலான கல்வியாளர், நீங்கள் என்னை விட மூத்த களப்போராளி. நான் சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு ஏழை தாய் தகப்பனுக்கு பிறந்த ஒரு வறுமை ஏழ்மையில் பிறந்த பிள்ளை. நான் ஏதோ திரைப்படம் எடுத்து பிழைச்சிக் கொள்வதற்காக வந்தவன், பஞ்சம் பிழைக்க வந்தவன் சென்னைக்கு. ஆனால் சிறுவயதிலிருந்து எனக்கு என் மொழி மீதும் என் இனத்தின் மீதும் இருந்த பற்று, என் தலைவன் பிரபாகரன் மீது எனக்கு இருந்த பற்று, அன்பு என்னை இந்த தளத்தில் கொண்டு வந்து நிறுத்தியது. எல்லோரையும் நம்பி நம்பி, எனக்கு முன்பு இருந்த எண்ணற்ற தலைவர் பெருமக்களை எல்லாம் நம்பி நம்பி, என் இனத்திற்கு ஒரு பிரச்சனை, என் மொழிக்கு ஒரு பிரச்சனை, என் மக்களுக்கு ஒரு ஆபத்தென்றால் அவர்கள் தங்கள் உயிரை கொடுத்தேனும் காப்பார்கள் என்று நம்பி நம்பி நின்ற பிள்ளைகளில் நானும் ஒருவன். எல்லோருக்கும் அருகிலும் போய் நிற்கிற போது நீ சொல்வதெல்லாம் சரிதான் சீமான், ஆனால் கட்சியை காப்பாற்றி ஆக வேண்டுமே என்று அரசியல் முடிவெடுத்த தலைவர்களை பார்த்துதான் நான் நொந்து போனேன். அண்ணா, இவர்கள் என் மொழிக்கான, என் இனத்திற்கான, என் மக்களுக்கான தலைவர்கள் அல்ல, அவர்கள் செத்தாலும் பரவாயில்லை, கட்சியை காப்பாற்றுவதுதான் தனது தலையாய கடமை என்று கருதுகிறார்கள் என்று தெரிந்த பிறகுதான் இந்த வேலையை நான் செய்ய வந்தேன். நீங்க எனக்கு முன்னாடி கொஞ்சம் வேகமா செஞ்சிருந்தீங்க, நான் உங்க பின்னாடி வந்து நின்றுருப்பேன். ஆனால் காலம் என்னை இந்த களத்தில் தள்ளிவிட்டது. நான் முடிவு செய்தேன், நாம் என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை எப்போது நமது எதிரிகளை தீர்மானிக்கிறார்கள் என்று புரட்சியாளர் மாவோ அவர்கள் சொன்னது போல, நம்ம அன்பு தலைவன் எடுத்த முடிவு போல, சிங்களனுக்கு அவன் மொழியிலே சொன்னால் தான் புரியும். அவன் எந்த ஆயுதத்தை வைத்து என் இன மக்களை அழித்து ஒழிக்க துடிக்கிறானோ அதே ஆயுதத்தை ஏந்தித்தான் என் இன மக்களை பாதுகாக்க முடியும் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையில் தான் வேற வழியில்லாத நமது தலைவன் ஆயுதம் ஏந்தினான். அதனால் தான் அவர் சொன்னார், ஜெயவர்த்தனை மட்டும் சரியான பௌத்தனாக இருந்திருந்தால் இந்த பிரபாகரன் துப்பாக்கி ஏந்திருக்க வேண்டிய அவசியமே வந்திருக்காது என்று. எனவே நம் தலைவர் பிரபாகரன் கையில் துப்பாக்கியை திணித்தது சிங்கள அரச பயங்கரவாதம் தான். இந்த மண்ணில் என்னையும் உங்களையும் என் மக்களையும் அடிமையாக்கி அழித்து ஒழித்து எமது உரிமையை பறித்து உடமையை பறித்து உயிரை பறிக்கிற நிலையில் இருப்பவர்கள் நம்மளை ஆயுதம் வைத்து அடக்கி ஒடுக்கி செய்யல. பிறகுபடி எனது உமது நம் மக்களினுடைய வாக்கை பெற்று அதனால் வலிமையை பெற்று அரசியல் ஆட்சி அதிகாரங்களை கைப்பற்றிக் கொண்டு நம்மை இந்த நிலைக்கு அடக்கி ஒடுக்கி நம்மளை அழிக்க துடிக்கிறார்கள். எனவே நாம் ஏந்த வேண்டிய வலிமையான ஆயுதம் நமது வாக்கு என்பதை முடிவெடுத்து, இனி நமது வாக்கு நம்மை ஆளவா, நமது வாக்கு நாமே ஆளவா என்கிற புரட்சியாளர் கன்சிராம் அவர்களுடைய முழக்கத்தை முன்னெடுத்து இந்த வேலையை செய்ய வேண்டும். நீங்கள் தொடக்கத்தில் அரசியல் பாதைக்கு வருவதில்லை என்று முடிவெடுத்திருந்ததால் தான் நான் விலகிச் சென்றேன். எனக்கு வேற வழியே இல்லை. இங்கே இருக்கிற ஒரே பாதை அரசியல் பாதை. அந்த பாதையில் சென்று எவனவன் என் மண்ணையும் மக்களையும் சுரண்டி கொழுத்து வாழ்கிறானோ ஆள்கிறானோ அவனை எல்லாம் வீழ்த்துவது, தமிழை வாழ வைப்பது, தமிழனையே ஆள வைப்பது என்ற உறுதியான முழக்கத்தோடுதான் இந்த மண் இந்த பயணத்தை தொடங்கினேன். எமது மண்ணில் எம் தாயிடம் தமிழகத்தில் யாரும் வரலாம் வாழலாம், என் இனம் சார்ந்த ஒருவனே ஆளலாம் என்ற உறுதியான முழக்கத்தோடு இந்த வேலையை செய்ய வேண்டும். பெரியாரை நீங்கள் விமர்சிப்பது வேறு, நான் ஏற்பது வேறு. பெரியாரை என் போன்ற பிள்ளைகள் எமது பெருமைக்குரிய வழிகாட்டியாக ஏற்கிறோம். சாதிய ஒழிப்பு, சமூக நீதி, பெண்ணிய விடுதலை, பகுத்தறிவு இந்த தளங்களில் பெரியாரை புறந்தள்ளிவிட முடியாது என்பதில் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். அதே போல புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை மாமேதை மார்க்ஸ் அவர்களையும், லெனின் அவர்களையும், ஸ்டாலின் அவர்களையும், புத்தன் அவர்களையும், பூலே அவர்களையும், அரிஸ்டாட்டில், சாக்ரடீஸ் போன்ற பெருமக்களை எல்லாம் நாம் தமிழ் தேசிய பிள்ளைகள் நாங்கள் எமது பெருமைக்குரிய வழிகாட்டிகளாக ஏற்கிறோம். காரணம், எங்கெங்கெல்லாம் மானுட சமூகம் தாழ்ந்து தாழ்நிலையில் கிடக்கிறதோ, அடிமைப்பட்டு அடக்கி ஒடுக்கப்படுகிறதோ, அதன் விடுதலைக்கு போராடிய இந்த புரட்சியாளர்கள் எல்லாம் எமது முன்மாதிரிகள், எமது வழிகாட்டிகள் என்று ஏற்கிறோம். ஆனால் உலக தமிழ் பேரினத்திற்கு உலகெங்கும் 130 நாடுகளில் பரவி வாழக்கூடிய 12 கோடி தேசிய இனத்திற்கு ஒரே ஒரு தலைவன் தான், அது என் உயிர் அண்ணன், என் தேசிய தலைவன் மேதகவி பிரபாகரன் தான் என்ற உறுதியான நம்பிக்கையில் தான் எவரும் எமது வழிகாட்டி, எமது ஒரே தலைவன் எங்கள் அண்ணன் பிரபாகரன் என்று ஏற்று நடக்கிறோம். அதில் நீங்கள் மாறுபட முடியாது, மாறுபடவும் மாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன். என்னிடத்திலே கேள்வி எழுப்பிய தம்பியிடத்தில் கூட நான் சொன்னேன், காலம் என்னையும் அண்ணன் அரிமாவளவனையும் ஒரே இடத்தில் இணைக்கும். காரணம், ஒருதாய் பிள்ளைகள் ஒரே வீட்டில் வாழ முடியாது என்று தனித்தனி வீடு எடுத்து வாழ்வது போல, என் அண்ணனின் மகனுக்கு திருமணம் என்றால் நாங்கள் இருவரும் ஒன்றிணைவோம், என் அப்பத்தா சாவென்றால் நாங்கள் இருவரும் கூடுவோம். பண்பாட்டு தளத்தில், மக்களின் பிரச்சனைக்குரிய களத்தில் நாங்கள் எல்லோரும் ஒன்றாக நிற்போம். ஆனால் இன்று வெவ்வேறு தளமாக நிற்கிறோம். படை, கரும்புலி படை, வான்மொழி படை, கடற்படை எல்லோவற்றையும் ஒரே இடத்தில் குவிப்பவன் சரியான தலைவனாக, வீரனாக, தளபதியாக இருக்க முடியாது. நான் ஒரு தளத்தில் களமாடுகிறேன், நீங்கள் ஒரு தளத்தில் களமாடுங்கள். பெரும் எதிரியை ஒன்றாக சேர்ந்து அடிக்க வேண்டி வரும்போது சேர்ந்து அடிப்போம், அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. தேர்தல் பாதையில நீங்க போகலைன்னு திடீர்னு நீங்க அறிவிச்சிட்டீங்க. ஆனால் நான் வலிமையை பெறுகிற வரை அந்த களத்திற்கு வரக்கூடாது என்பதில் உறுதியாக நின்றேன். அதனால் ஒரு கால அளவை தீர்மானித்துக் கொண்டேன். 2016 உருவாக்குவோம் புதிய அரசியல் வரலாறு என்ற நோக்கத்தில் நின்று 2016 லட்சியம் இல்லை, 2020 நிச்சயம் என்ற உறுதியோடு இந்த மண்ணை தமிழை தாய்மொழியாக கொண்ட ஒரு தமிழ் பிள்ளை, நோக்கமுள்ள பறந்து விரிந்து கிடக்கிற இந்த பூமி பந்தில் தமிழ் தேசிய மக்களுக்கென்று ஒரு தேசம் அடைந்தே தீர்வது என்ற உறுதியோடு நிற்கிற ஒரு நோக்கமுள்ள தலைமை இந்த மண்ணை ஆளாதவரை இந்த இனம் வாழாது, விடுதலை அடையாது. இதை நீங்கள் அறியாதவர் அல்ல.